ஆப்பமும் தேங்காய் பாலும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில் இன்றைக்கி. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கரெக்டாக இந்த கிளாஸ் அளவு நான் வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கிறேன். அதே அளவு ஒரு டம்ளரில் நான் இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். இது ரெண்டையும் நம்ம வந்து ஒன்றா சேர்த்து ஊற வைக்கலாம். இதை நல்லா 2 தடவை கழுவிட்டு தண்ணியில் வந்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ அதே கிளாஸில் வந்து கா கிளாஸ் வந்து உளுந்து எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் எடுத்துக்கோங்க. இதையும் பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. ஊறுனதை ஒரு 4 மணி நேரம் ஊறுனதுக்கப்புறம் நான் வந்து ஜாரில் ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சிக்கிறேன். ஸோ உளுந்து எவ்வளோ தூரம் ஆட்டியிருக்கோன்னு பாருங்கள். இப்போ அதே ஜாரில் நம்ம ஊற வச்சுருக்க அரிசியையும் போட்டுக்கிறோம். அதையும் போட்டு அடிச்சுட்டு இது ரெண்டையும் நம்ம ஒன்றா கலந்துக்கிறோம். அரிசி மாவு பதம் வந்து லைட்டாக ரவை அளவு இருக்கிற மாதிரி அடிச்சுக்கோங்க. இப்போ அந்த ஜார் கழுவுன தண்ணியை வந்து நான் தனியாக எடுத்துக்கிறேன் ஒரு பவுலில். அந்த ஜார் கழுவுன தண்ணியை ஒரு பேனில் ஊற்றிட்டு கொஞ்சம் வந்து இதை சூடு பண்ணுறோம். இதை சூடு பண்ணால் கொஞ்சம் கட்டி பதத்துக்கு வரும். இதை வந்து ஒரு பவுலில் கலெக்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தேங்காய், அரை கப் தேங்காய், துருவிய தேங்காவோட அந்த மாவையும் நம்ம வந்து வதக்கி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதோட சேர்த்துக்கிறோம். இது ரெண்டையும் வந்து நான் தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்க போகிறேன். ஸோ நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா அரைச்சிக்கோங்க. அதை வந்து நம்ம வந்து இந்த அரிசியோடையும் உளுந்தோடையும் சேர்த்துக்கிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து ஒரு 6 மணி நேரம் புளிக்க விட போகிறோம். மாவு வந்து 6 மணி நேரம் நல்லா புளிச்சிருச்சு.
இப்போ இந்த மாவை எடுத்து நம்ம ஆப்பம் எப்படி சுடலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து கரைச்சிக்கோங்க அந்த மாவை. அதோட பதம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நல்லா ஒரு ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ ஆப்பச்சட்டியில் அதை ஊற்றி இந்த மாதிரி சுற்றி எடுத்திங்கன்னா நம்ம ஆப்பம் ரெடி ஆகிடும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க சைடில். ஸோ மூடி போட்டு வேக வச்சுட்டா நம்ம ஆப்பம் ரெடி. நல்லாவே சாஃப்டாக இருக்கும் இந்த ஆப்பம். இப்போ அடுத்து தேங்காய் பால் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு தேங்காவை வந்து பீஸ் போட்டு எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு 6லேருந்து 7 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க இந்த தேங்காவோட. இது ரெண்டையும் நான் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி இதை அரைச்சிக்கோங்க. ஒரு நல்ல ஜல்லடையில் நம்ம இதை வந்து வடித்து எடுத்துக்கிறோம். நல்லா 2 பால் வரைக்கும் நான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் இதுக்கு நான் வந்து சுடு தண்ணி தான் யூஸ் பண்ணியிருக்கேன் இந்த பால் எடுக்கிறதுக்கு. இந்த பாலை இந்த மாதிரி ஜல்லடையில் இருத்தி நம்ம எடுத்ததுக்கப்புறம் ஜீனி சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் ஜீனி சேர்த்துக்கிறேன். ஜீனி சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம தேங்காய் பாலும் ஆப்பமும் ரெடி.